நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், அரசு ஊழியர்களுக்கு இருபத் இருபதாயிரம் ரூபாய் திடீர் சலுகை மாற்றம். Happy news. என்ன வகையான சலுகைகளில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும், எந்தெந்த அரசு துறையில் பணிபுரியக்கூடிய எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும், முன்பு வழங்கப்பட்ட தொகையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இந்த மாற்றத்தின் மூலம் மூலமாக கூடுதல் நன்மைகள் கிடைக்குமா என்பது பற்றிய முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னால் கிராம பணியமைப்பு உள்ளிட்ட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு விழுக்காடு அகவிலைப்படியை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்க அறிவி அறிவிப்பதன் அடிப்படையில் தற்போது பார்த்திங்கன்னா மத்திய அரசு அலுவலர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அகவிலைப்படி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. அந்த ஒப்புதலின் அடிப்படையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஐம்பத்தி எட்டு சதவீதத்தின் அக அகவிலைப்படி உயர்வின் மூலமாக ஜூலை மாதம் முதல் கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து தமிழக அரசு ஊழியர்களுக்கும் இதற்கான அறிவிப்பு எப்பொழுது வெளியிடப்படும், எப்பொழுது முதல் அதாவது அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிலுவைத் தொகை எவ்வாறு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும் எனவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக கிராம பணியாளர் ப பணியமைப்பு உள்ளிட்ட டி மற்றும் சி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கு தனி ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதில் இந்த அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வந்து வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் வந்து தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அதேபோல் ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் வந்து நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல்கள் பற்றி, சலுகைகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் வருங்கிறது பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.